அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மேசராசியை பொறுத்தளவில் இன்னும் ஜென்ம சனி இன்னும் ஆரம்பிக்கலை. அப்போ 12ஆம் இடத்துல விரயச்சனி நம்மளுக்கு அந்த மேசராசிக்கு ஆரம்பிக்க போகுது. அப்போ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா 12ஆம் இடத்துல அவர் இருக்கத்தால என்னென்ன செய்வார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இவர் எந்தெந்த இடத்த மேசராசிக்கு சனி பகவான் பார்வையில் எந்தெந்த இடத்த இவர் ஆட்சி செய்ய போகிறாரு, எந்தெந்த இடத்த இவர் ஆக்கிரமித்து இவர் நம்மளுக்கு பலன்களை செய்ய போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இவர் 12ஆம் இடத்துல இருந்து மேசராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்க போகிறாரு. அப்போ மேசராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்க போகிறாரு, 6ஆம் வீட்டை பார்க்க போகிறாரு, 9ஆம் வீட்டை இவருடைய பார்வையால் பார்க்க போகிறாரு. அப்போ இந்த 2, 6, 9 இந்த பார்வைகளில் அதால் என்ன நம்மளுக்கு கெடுதல்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன் கெடுதல் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அத்தனை மனிதர்களுக்கும் ஏழரை சனி அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய ஒரு பதஷ்டமும் பயமும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இது கொடுக்கும். இந்த நான் சொல்ல போகிற ஒவ்வொரு வரிகளையும் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுசாக பார்க்கணும். பார்த்தா தான் ஒவ்வொரு மனிதருடைய ஏஜுக்கு தகுந்தாப்புல சின்னவங்க, பெரியவங்க, குடும்பஸ்தர்கள், பெரியவங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் தனித்தனியாக பலன் உள்ளே வரும். அப்போ கேட்கும்போது தான் அதோடைய கருத்து, அதோடைய விளக்கம் உங்களுக்கு புரியும். அதால் இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, அதால் முழுசாக அந்த வீடியோவை பாருங்கள். அப்படி ஒன்றும் இந்த ஏழரை சனியை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன் பயப்பட தேவையில்லை அப்படின்னா, இந்த ஏழரை சனி என்ன கொடுக்கும் நம்மளுக்கு, ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அனுபவத்தையும் பாடத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். என்ன அனுபவம் கொடுக்கும் அப்படின்னா, சுருக்கமாக நம்ம அதை சொல்லணும் அப்படின்னா, இந்த ஏழரை சனி 7.5 ஆண்டுகளுக்கு அதோடைய தாக்கத்தை நம்மளுக்கு கொடுத்து, அதோட அனுபவம் அடுத்து வரக்கூடிய 30 ஆண்டுகளுக்கு நமக்கு ஒரு வாழ்க்கைக்கு உதவக்கூடிய ஒரு பாடம். அப்படின்னா, ஒரு ராசி கட்டங்களில் ஒரு ராசிக்கு 30 வருடத்துக்கு ஒரு தடவை தான் ஏழரை சனி வரும். அந்த 30 வருஷத்துக்கு ஒரு டைமு சுற்றி வர்றது, அந்த 30 வருஷத்துக்கு ஒரு டைமு வர்றதால நம்மளுக்கு 30 வருஷத்துக்கு தேவையான அனுபவமான பாடங்களை இந்த 7.5 வருஷம் நம்ம கற்றுக்கிறத அனுபவங்களை நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எடுத்துட்டு இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ தூரம் நம்ம இதாக இருக்கணும், இந்த காசை சேமிக்கணும், இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கணுங்கிற அனுபவங்களை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் தான் இந்த ஏழரை சனி அப்படிங்கன்னு நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்போ மேசராசிக்கு இந்த ஏழரை சனி முதல்ல 12ஆம் இடத்துல விரயசனி, 2ஆம் இடம், 9ஆம் இடம், 6ஆம் இடங்கள். அப்போ தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அப்புறம் ருண ரோக சத்ருஸ்தானம், தொழில்ஸ்தானம், பாக்கியஸ்தானம் எல்லாத்தையும் இவர் பார்க்க போகிறாரு. தன்னுடைய பார்வைகளால், தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையால் இந்த மாதிரி இடங்களை மேசராசிக்கு பார்க்க போகிறாரு. அப்போ இந்த இடங்களெல்லாம் பார்த்து என்னென்ன பலன் அவர் செய்வார் அப்படின்னு நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த மேசராசிக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு உதாரண ஒரு கதை, இது எல்லா ஒரு உதாரண கதை, சின்ன கதை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து சனி பகவான் வந்து சிவபெருமானை வந்து அணுகி சிவபெருமான்கிட்ட போயிட்டு, பரமேஸ்வரா உங்களை தங்களை வந்து நான் 7.5 நிமிஷம் பிடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு போய் சொல்லியிருக்காரு. 7.5 நிமிஷம் அப்படின்னா என்னென்னா, இப்போ கடவுள்களுக்கு இறைவனுக்கு என்ன அப்படின்ட்டா நம்மளுக்கு 7.5 ஆண்டு வந்து ஆண்டு அவங்களுக்கு 7.5 நிமிஷம். அப்போ அவங்களுக்கு ஒரு நிமிடம், நம்மளுக்கு ஒரு ஆண்டு. அப்படி இருக்க ஒரு காலகட்டத்தில் இவர் போய் கேட்டிருக்காரு, உங்களை 7.5 நிமிஷம் நான் பிடிக்கணும் பரமேஸ்வரா அப்படின்னு சனி பகவான் கேட்டிருக்காரு. அதற்கு சனி பகவான் என்ன செஞ்சிருக்காரு? பரமேஸ்வரன் சொல்லியிருக்காரு, உன்னையும் இந்த சர்வ உலகத்தையுமே படைத்த என்னையை நீ வந்து பிடிக்க போறியா, பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதற்கு சனி பகவான் சொல்லியிருக்காரு, எனக்கு யாரும் விதி விலக்கு இல்லை, நான் என்னுடைய கடமையை ஆற்ற வந்திருக்கேன் இறைவா அப்படின்னு சொல்லி பணிவாக சொல்லியிருக்காரு. பரமேஸ்வரன் என்ன செஞ்சிருக்காரு, உடனே பூமிக்கு வந்து ஒரு சாக்கடை, அந்த சாக்கடையில் போயிட்டு இவர் போய் ஒளிஞ்சிருந்திருக்காரு. சாக்கடையில் போயிட்டு ஒளிஞ்சிக்கிட்டாராம். இப்போ நீ என்ன செய்வ, என்னை பிடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி போய் ஒளிஞ்சிக்கிட்டாராம். ஒளிஞ்சிட்டு ஒரு 7.5 நிமிஷம் கழித்து வெளியில் வந்து சனி பகவானை பார்த்து பரமேஸ்வரன் கேட்டாங்களாம், இப்போ நான் என்னை நீ பிடிக்க முடியல, நான் தப்பிச்சிட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொன்னாராம். இல்லை, நீங்கள் தப்பிக்கலை, இந்த என்னையும் படைச்சி இந்த சர்வ உலகத்தையும் படைச்ச நீங்கள் ஏன் நீங்கள் போய் ஒளியணும்? அப்படி ஒளிஞ்ச நீங்கள் ஒளிஞ்சிருந்த காலகட்டமே நான் உங்களை பிடித்த காலகட்டமாக ஆயிருச்சு, என்னுடைய கடமையை நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சனி பகவான் சொல்லிட்டு போயிட்டாராம். அப்படிப்பட்ட ஒரு மகா நம்மளை படைத்த இறைவனுக்கே அந்த நிலை வரும் அப்படிங்கிற போது நம்மளாம் சர்வ சாதாரண ஒரு மனிதர்கள். அப்போ நம்மளை வந்து இந்த ஏழரை சனி பிடிச்சி அவருடைய கடமையை செய்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனும் நம்மளுக்கு இல்லை ஏன் சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். அது மாதிரி எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும், பெரிய ஜாம்பவானாக இருக்கட்டும், பெரிய வந்து செல்வந்தராக இருக்கட்டும், எந்த அமைப்பில் பெரிய ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், எந்த ரீதியில் மிகப்பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த ஏழரை சனி தாக்கத்தில் கண்டிப்பாக இருக்கிற லெவலோட ஒரு கஷ்டம், ஒரு மன உளைச்சல், ஒரு நிம்மதியற்ற தன்மை, ஒரு சர்க்கிள், எல்லா தொழில் நஷ்டம் எல்லாம் ஆகக்கூடிய அமைப்பை யார் கொடுப்பா? இந்த ஏழரை சனி தான் கொடுக்கும். இந்த ஏழரை வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற பாடமே ஒழிய இவரை கண்டு நம்ம பயப்பட தேவையில்லை. ஒரு மனிதனை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த பிரபஞ்சம் கொண்டு வருது அப்படின்னு பார்த்தா இந்த ஏழரை சனியால் மட்டும்தான் அவரை அந்த மனிதனை வந்து தன்னடக்கத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடிய அனுபவத்தை அவரை அடக்கி வைக்கக்கூடிய ஒரு இதை கொண்டு வர்றதுன்னா இந்த ஏழரை சனியால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது இந்த கதையோடைய ஒரு உட்கருத்து. சரி, இப்போ மேசராசிக்கு பார்க்கலாம். மேசராசிக்கு பார்க்குறது என்னன்னா, 12ஆம் இடத்துல இருந்து இவர் என்னென்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படின்னா என்ன, நம்ம என்ன எவ்வளவுதான் நம்மளுக்கு சம்பாத்தியத்தை நிறைய சம்பாதிக்கலாம், சம்பாதிச்சு நம்ம நிறைய இன்னும் நிறைய தனவரவு வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். நிறைய சம்பாதிப்போம். சம்பாதிச்சாலும் என்ன தெரியும், கையிருப்பு நம்மளால் தக்க வச்சுக்க முடியாது. விரயம் ஆகிக்கிட்டே தான் இருக்கும், விரயம் ஆகிக்கொண்டிருக்கும். அப்புறம் இன்னொன்று என்ன செய்யும், இந்த வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு போகலாமா, அடுத்த இடம் நகருவோமா அப்படிங்கிற அடுத்த கட்ட நகருதலை தூண்டிக்கிட்டே இருக்கும். இந்த 12ஆம் இடத்து சனி என்ன செய்யும், இந்த இதை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போவோம், அடுத்த வேலைக்கு போவோம், இல்லை வெளிநாடு போவோமா, வெளிநாடு போவோமா அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். சரி, வெளிநாடு போகலாமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்தளவில் போகக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம வெளிநாடு போகணும் அப்படின்னா நம்மளை அதில் முதலீடை கொண்டு போய் முடக்க வைப்பார். முதலீடை கொண்டு நம்ம வந்து பணம் கட்டுவோம், கட்டி நம்ம வெளிநாட்டுக்கு போவோம். அங்கே போனால் என்ன பண்ணும், கொஞ்சம் வேலையில் ரொம்ப ட்ரகிளாக இருக்கும். வேலை நம்மளுக்கு நிம்மதியாக செய்ய முடியாது. வேலை செஞ்சோம்னாலும் தகுந்த ஊதியம் வராது. அப்போ ஊதியம் வராமல் இங்கே நம்ம முதலீடு போட்டு போகிறோம், இல்லை கடனை உடனே வாங்கி போகிறோம். அப்போ அந்த கடன் கட்ட முடியாது. அப்போ நம்ம மன உளைச்சல் கண்டிப்பாக ஆகும். அப்படிங்கிறதால இந்த ஏழரை சனியில் வெளிநாடு போகணும், போனால் தேகலைன்ற எண்ணத்தை ரொம்ப நம்ம மாற்றிக்கிறது மிக மிக நல்லது. இருக்கிற வேலையை அப்படியே அந்த இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம அடுத்த தொழிலில் போவோம், அடுத்த இடத்துக்கு போவோன்றது எல்லாமே அந்த இடத்துல இருந்து இந்த தொழிலையோ இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய வருமானத்தை வச்சுக்கிறது இந்த 12ஆம் இடத்து சனிக்கான ஒரு பதிவு. அடுத்து ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்துலேருந்து என்னென்ன செய்வார் அப்படின்னா, தனங்கிறது வந்து நிறைய கொடுப்பாரு. தனத்தை வந்து நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்பு. கொடுத்தாலும் என்ன செய்வார், சுப விரயமாக செலவு ஆகிக்கிட்டே தான் இருக்கும். கையிருப்பு தங்காது, தனத்தை கெடுப்பார். அடுத்து குடும்பம். குடும்பத்தை வந்து மனைவி கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு அதுகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இல்லை கணவன் மனைவி இல்லை, குடும்பத்தில் இருக்க நபர்கள் கூட குடும்பத்தில் ஒரு கரைச்சல், அப்படி அங்கே எங்கே வெளில போயிட்டு குடும்பத்தில் ஒரு நிம்மதியற்ற தன்மை, என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் வாக்குவாதங்கள், ஒருத்தர் ஒருத்தர் இந்த மேசராசிக்காரங்கள் விட்டு கொடுத்து ரொம்ப போகக்கூடிய காலகட்டங்கள் அந்த கட்டம். ஏன்னா குடும்பத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற போது ரொம்ப பொறுமையாக அமைதியாக அந்த இடத்துல நம்ம விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி விடுவார். அடுத்து யார்கிட்டையும் வாக்குவாதம் நம்ம வச்சுக்கக்கூடாது. வாக்குவாதம்னா எல்லா இடத்துலையுமே வாக்குவாதம் வச்சுக்கிறத குறைச்சிக்கணும்.
இருக்கிறவங்கள்ட்ட அனுசரித்து, குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட அனுசரித்து போகணும். குடும்ப வாக்குஸ்தானம் இதால் வந்து கிடக்கூடிய அமைப்பு, நம்ம அதை பத்திரமா பார்த்துக்கணும். அப்புறம் குழந்தைங்கள் வந்து நல்லா படிக்கும். படிக்கிறதுக்கு வந்து படிப்புத்தன்மையெல்லாம் இருக்குது. குழந்தையா இருக்கவங்க நல்லா படிப்பாங்க. படிச்சுட்டு பரீட்சை ஹாலில் போய் உட்காந்துருக்கும் போது என்ன செய்வாங்க, படித்தது ஃபுல்லாக மறந்து போயிடும். அந்த மாதிரி தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ஏழரை சனி. அதுக்கு கொஞ்சம் கடுமையாக நல்லபடியாக படிச்சுக்கணும். படிக்கிறத நல்லா படிச்சுக்கணும். கொஞ்சம் கவனத்தை நல்லா நிறையா கவனம் செலுத்தணும். படிப்பில் நல்லா கவனம் செலுத்தணும். அதில் ஒன்று. அப்புறம் வந்து படிக்கிற மாணவர்கள் வந்து அரியர் வைக்கக்கூடாது. அரியர் வைக்காத அளவுக்கு தன்னை முயற்சி பண்ணி கொண்டு போய் நம்ம நல்லபடியாக அதை படிக்கணும், படித்து வச்சுக்கணும். இல்லைன்னா படிப்பில் நம்ம அரியர் வைக்கக்கூடிய தன்மை இது கொடுக்கும். அப்போ அரியர் வந்து நம்ம முடிக்க முடியாத அளவில் ஒரு பதவி பட்டம் வாங்க முடியாத அமைப்பெல்லாம் இவர் கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். அதால் நல்லபடியாக படிக்கிறதுல கவனம் செலுத்தி மாணவர்கள் படிக்கணும். அதுக்கடுத்து ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை அவர் பார்க்க போகிறாரு. அப்போ ஆறாம் இடத்தை பார்த்தா என்ன பண்ணுவார்? ரணரோக சத்ருசானம். அப்போ நம்மளுக்கு என்ன செய்வார்? உடல் ரீதியாக தொந்தரவுல ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்குது. அப்போ நம்ம முதல்ல எதை பார்க்கணும்? மேசராசிக்காரங்க உடம்பை பார்த்துக்கணும். தன்னுடைய உடல்நிலையை ரொம்ப அடிக்கடி மருத்துவர்கிட்ட பார்த்து செக் பண்ணி உடம்பை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அப்புறம் அதுக்கடுத்து வந்து ரெண்டாவது வந்து பசங்கள்கிட்டலாம் வந்து இப்போ சின்ன பிள்ளைங்க வண்டியெல்லாம் எடுக்கக்கூடாது. பசங்க சின்ன பிள்ளைங்க ஒரு இளைஞர்கள்லாம் வந்து வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப பயம் பத்திரமா போகணும். ஏன்னா இப்போ தற்பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, ஆறாம் வீட்டில் அந்த இவர் செவ்வாய் இருக்கார். சனியின் பார்வை ஏழாம் பார்வையும் அங்கே விழுவுறத்தால ஆக்சிடெண்ட் ஆகக்கூடிய தன்மையை கொடுக்க போகுது. அப்போ ஆக்சிடெண்ட் ஆகும், விபத்தை ஏற்படுத்தி விட்டு ஆமாம் ஆஸ்பத்திரி செலவை கொடுக்கலாம், நோய் நொடியை கொடுக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் வண்டி வாகனங்களில் மாணவர்களும் சரி பெரியவர்களும் சரி பத்திரமா போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல இருக்குது. அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து சுபக்கடன் வேறு, அசுபக்கடன். இது இப்போ இந்த இடத்துல என்ன நடக்கும்? அசுபக்கடன் நம்ம வாங்கக்கூடிய ஆஸ்பத்திரிக்காக ஒரு மருத்துவ செலவு, அதான் அசுபக்கடன். சுபக்கடன்னா கல்யாணம் தேவைகள், வீடு கட்டுறது, படிக்க வைக்கிறதெல்லாம் சுபக்கடன். இது அசுபக்கடன் ஏற்பட மேசராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம பயம் பத்திரமா வண்டி வாகனங்களில் போகணும். குழந்தைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க மாணவர்கள்லாம் வந்து வண்டி வாகனங்களை அதிக ஸ்பீட்லேயோ அதிகமாக எடுக்கிறதே தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து என்ன ஒன்று அப்படின்னா, அக்கம் பக்கத்தை இருக்கிறவங்கள்ட்ட அனுசரித்து போகக்கூடிய காலகட்டம் இது. ஏன்னா வம்பு வழக்கு கண்டிப்பாக வரும். அடுத்தவர்கிட்ட வாக்குவாதம் வச்சிக்கக்கூடாது. அண்டை அயலார்கிட்ட நல்லபடியாக தக்க வச்சுக்கிறணும். அதுக்கடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டால், அப்புறம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதெல்லாம் வராமல் பார்த்துக்கணும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அசிங்கம் கேவலம் இதெல்லாம் வரக்கூடிய தன்மையையும் இந்த 6ஆம் இடத்து சனி பார்வை மேசராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். அப்போ இதை எல்லாத்தையும் நம்ம தவிர்த்துட்டு எதை எதை தவிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மிக எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த இதில் பதிவில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நன்மையை எதையும் நான் பெருசாக சொல்ல, நன்மை நடந்தால் அது தன்னால் நடக்கட்டும். நன்மை நடந்தால் நம்ம யாரும் ஏன் நடக்குது நன்மை அப்படின்னு யாரையுமே கேள்வி கேட்க மாட்டோம். அப்போ தீமைகள் நடந்தால் இது ஏன் முன்னாடியே இந்த சோசியருக்கெல்லாம் சொல்லலை, இதெல்லாம் தெரிஞ்சவங்க ஏன் சொல்லலை அப்படின்னு நம்ம கேட்போம். கெட்டது நடக்க போல தானே கேட்குறோம், ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேன்ட்டீங்க முன்னமே அப்படின்னு தான் கேட்பாங்க சோசியருங்க கிட்ட. நல்லது நடக்கல, ஏன் இந்த நல்லது நடக்க போது நீங்கள் எங்களுக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு யாரும் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. அதால் இந்த பதிவில் எவ்வளோ எவ்வளோ வந்து கெட்டது நடக்க போகுதுங்கிறத முன்னெச்சரிக்கையாக சொல்கிற வார்த்தைகள் தான் அந்த வார்த்தைகள்லாம். என்ன இந்த அம்மா வந்து வெறும் கெடுதலாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நினைக்க வேண்டாம். அடுத்து வந்து 9ஆம் வீட்டை நம்ம பார்க்க போகிறோம். 9ஆம் வீட்டை வந்து சனி வந்து தன்னுடைய 10வது பார்வையால் 9ஆம் வீட்டை இந்த மேசராசிக்கு பார்க்க போகிறாங்க. அப்போ 9ஆம் வீட்டுலன்னா என்னது அப்படின்னா, நல்ல ஒரு தொழில் போயிட்டுருக்கும், ஒரு வேலை போயிட்டுருக்கும், நல்லா சம்பாதிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சம்பாதிப்பு என்னாகும், கொஞ்சம் ட்ரகிள் ஆகுற மாதிரி ஒரு தோணும். என்ன போட்ட முதல்ல எடுக்க முடியலையே, நம்ம இன்னும் இன்னும் அதிகப்படியான இது முதலீடு போடுவோமா, அதில் நம்ம போடுறோம், எங்கே ஒரு வருவாய்க்கும் செலவுக்கும் பத்தாத தன்மையாக இருக்கே, இன்னும் கொஞ்சம் முதலீடு அதிகமாக செலுத்துவோம் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நிறையா முதலீடை அதில் போட வேண்டாம். போட்டால் நஷ்டம் ஆகக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார் இந்த சனி பகவான். அப்போ இருக்கிற வேலைகளில் வச்சுக்கிட்டு அப்படியே பொறுமையை கொஞ்சம் தூரம் நகர்த்தி நம்ம கொண்டுட்டு போகிறது தான் இப்போ சாமர்த்தியமான ஒரு காலகட்டம். சரி, இந்த தொழில் நம்மளுக்கு மந்தமாக போகுது, நம்ம இன்னும் அடுத்த தொழில் நம்ம எடுத்து செய்யலாமா அப்படின்னு புதிய தொழிலில் போய் ஆரம்பித்து கால் வைக்கக்கூடாது. அதிக முதலீடை கொண்டுட்டு போயிட்டு ஒரு தொழிலை நான் பண்ணுறேன் அப்படின்னு முதலீடுகளை கொண்ட முழுசாக போய் ஒரு புதிய தொழிலை இந்த காலகட்டங்களில் நம்ம ஆரம்பிக்கக்கூடாது. ஆரம்பித்தோன்னா என்னாகும், அத்தனையும் இந்த ஏழரை சனி நஷ்டத்தில் தான் நம்மளை வெளியேற்றுவார், நஷ்டத்தை கொடுத்து நம்மளை வெளியேற்றுவார். அப்புறம் வீட்டில் இந்த 9ஆம் வீடத்தை பார்க்குறதால வீட்டில் தகப்பனார் இருந்தால் அவங்க கூட வந்து கருத்து வேறுபாடு, தகப்பனால் சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ தகப்பனை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்கணும், இல்லை அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த சண்டை சச்சரவுகள் மனக்கசப்பை நம்ம தீர்த்துக்கலாம். அடுத்து தகப்பனாருடைய தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் மந்தத்தன்மையை தான் இவர் கொடுப்பார். அந்த தொழிலையும் கொஞ்சம் ட்ரகிள் ஆகும். இதெல்லாம் வராமல் பார்த்து பார்த்து நம்ம அனுசரித்து நடந்துக்கிறணும். அடுத்து வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த வார்த்தை, இவங்க என்ன செய்யணும், தன்னுடைய பட்டம் வாங்குறதுல மிக அதிக கவனம் செலுத்தி வாங்கணும். டிகிரின்னு சொல்லுவோம்ல, அந்த டிகிரி வாங்கக்கூடிய அமைப்புக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து அரியர் வைக்காத அளவுக்கு படித்து வெளியில் வரக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து நீங்கள் அரியர் வைக்காமல் வெளியில் வரீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா இந்த வந்து பட்டம் வாங்குறத தடை செய்வார். இந்த பட்டம் அரியர்ஸு கண்டிப்பாக 100% அரியர்ஸ் வைக்கக்கூடிய வாய்ப்பை தான் இவர் கொடுப்பார். அப்போ நம்ம அந்த அரியர் இல்லாமல் என்ன செய்யணும், கடினமாக நல்லா படித்து அதுலேருந்து நம்ம வெளில வர்றதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும். அடுத்து வந்து இந்த தொழிலில் வந்து இந்த 9ஆம் இடத்துல வந்து தொழிலில் நல்லா வருமானம் வர மாதிரி இருக்கும். ஆனால் கையிருப்பு தங்கவே தங்காது. இதெல்லாம் நம்ம பின்னால் என்ன யோசிப்போம், ஐயோ நம்மளுக்கு அப்போ வருமானம் இவ்வளவு வந்துச்சே, நம்மளால் கையிருப்பு வச்சுக்க முடியாமல் போணுச்சே அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வர்ற காலங்களில் இதை பற்றி நம்ம யோசிப்போம். அதுக்கடுத்து இன்னொரு அமைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சனி மகாதசை இது வந்து நம்ம கோச்சார ரீதியாக வந்து நம்ம சனி பகவானுடைய திசைகளை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய பிறந்த ஜனன ஜாதகத்தில் இப்போ என்ன திசை நடக்குது, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக இந்த வந்து பொதுவான பலன் தான் இது. ஒவ்வொரு ஜாதகருக்கும் அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புத்திகள் நடக்குது, அதுக்கு ஏற்றாபடி தான் பலன் நடக்கும். அப்போ இந்த சனி பகவானுக்கு ஆகாத தசை எது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரிய சந்திரர்கள் உடைய திசை, சூரிய திசையோ சந்திர திசையோ நடந்துச்சுன்னா மிக கடுமையான ஒரு கெடுபலன் நடக்கும். அதுக்கு அடுத்து வந்து ராகு தசை நடந்தாலும் இந்த ஏழரை சனியின் தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். இந்த தசை 3 தசை நடக்கிறவங்களுக்கும் இதோடைய தாக்கம் வந்து கொஞ்சம் கெடுபலனாக தான் இருக்கும். அதை வந்து இந்த மேசராசிக்காரங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இவங்க இதெல்லாம் இவ்வளோ தூரம் இருக்கே, இதை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு கேட்டால் என்ன செய்யலாம், இவ்வளோ கடுமையான பலன்கள் இருக்கேல அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் திருநள்ளாறு அடிக்கடி போயிட்டு வாங்க. அப்புறம் குச்சானூர் அந்த சனி பகவான் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அதுக்கடுத்து சென்னை அகத்தீஸ்வரர் கோயில் அப்படிங்கிற கோயிலில் அங்கே பக்கத்தில் இருக்க கோயிலுக்கும் நீங்கள் போய்க்கலாம். அடிக்கடி போயிட்டு உங்களால் முடிஞ்ச என்ன உங்களுக்கு விருப்பமோ பூஜை, பரிகாரம், அப்புறம் வந்து அபிஷேகம், அர்ச்சனை என்ன வேணாலும் உங்களுக்கு விருப்பம் என்னமோ அதை பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொன்றுன்னா, சனிக்கிழமை வந்து அசைவம் சாப்பிடாம பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில்களுக்கோ பெருமாள் கோயில்களுக்கோ போயிட்டு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு ஒரு அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்தால் அந்த தாக்கங்கள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. இதோட நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.